திரு விஜய் அவர்கள் இன்னும் கூட்டணி யார் என்று சொல்ல முடியவில்லை. நான் மட்டும் தனியா நின்று வெல்ல முடியுமா அப்படின்றது வந்து உறுதியாகவும் சொல்ல முடியலை. ஆனால் டிவிகே மட்டும்தான் ஆட்சிக்கு வரும் அப்படின்றது வந்து சொல்வது வந்து ஒரு என்ன சொல்றது, தன் தொண்டர்களுக்கு ஒரு ஊக்குவிக்க கூடிய ஒரு விஷயமாக தான் நான் பாக்குறேன். கண்டிப்பாக ஒரு கரெக்டான நிலை எடுக்கணும். எடுத்தாதான் நம்ம வந்து ஆட்சிக்கு வருவோமான்ற உறுதி வந்து வரும். இது வெறும் வாக்குகளை மட்டும் பிரிக்கிறதுக்கான ஒரு அரசியல் பண்றதா இருந்தா அது அவர் கண்டிப்பா வெல்ல முடியாது. ஏன்னா ரெண்டு அணி தான் இருக்க முடியும். ஒரு போர்ல ரெண்டு அணி தான் இருக்க முடியும். அதுல பல கூட்டணிகள் இருக்கலாம். ஆனா வந்து ரெண்டு அணிகள் தான் இருக்க முடியும். ஒண்ணு எதிரணி, இல்ல ஒண்ணு வந்து நட்பணி. யார் உங்களோட நட்பணின்றது அவர் தான் தேர்ந்தெடுக்க வேண்டும். ஓட்டு பிரிக்கும் அரசியல்ல நீங்க ஈடுபட்டால் அது கண்டிப்பா நீங்க வெல்ல போகுவதில்லை அப்படின்றதுதான் உண்மை.
விஜய் வந்து 2026ல முதல்வர்ங்கிறது நம்பிக்கையா மூட நம்பிக்கையா?
அது எல்லாரோட ஆசை அப்படின்னு சொல்வேன். விஜய் நான் எல்லாரும் சிஎம் ஆகணும் அப்படின்றது வந்து எல்லாருக்கும் ஓட ஆசை. ஆனா மக்களோட பணி, நிர்வாகத்திறன், இது எல்லாமே பார்க்கும்போது அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் தான் அதுக்கு வந்து மிக ஒரு நல்ல உதாரணமான ஒரு கட்சி. அது இங்க இல்ல, உலகம் முழுவதும் அர்னால்டு ஸ்வாஸ்னிகர் இருந்து எல்லா லீடர்ஸும் பெரிய பெரிய வேர்ல்ட் லீடர்ஸ் வந்து அப்ரிஷியேட் பண்ணியிருக்காங்க. நம்ம தமிழ் மாநாடு பண்ணதும் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் தான். அப்படி இருக்கும்போது கண்டிப்பாக நீங்க வந்து பார்க்கும்போது அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் தான் எத்தனையோ ஸ்கீம்ஸ்ல இருந்து மக்களுக்கு என்ன தேவையோ அதை வந்து அத்தனை திட்டங்களும் மக்களுக்கு கொடுத்தது, பெண்களுக்காக கொடுத்தது, குழந்தைங்களுக்கு கொடுத்தது அப்படின்னு இருக்கும்போது கண்டிப்பா அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் தான். அது கற்று அது பத்தி புரிஞ்சு வரதுக்கு இன்னும் கொஞ்ச நாள் ஆகும் அப்படின்றதுதான்.
எம்ஜிஆரும் ஒரு நடிகர் தான், விஜயும் ஒரு நடிகர், அது போல அரசியல்
கண்டிப்பா கிடையாது. அரசியல் என்பது வேறு, சினிமா துறை என்பது வேறு. அரசியல் என்பது நானும் சினிமா துறையில சேர்ந்த ஒரு பெண் தான். பல பேர் இன்னைக்கு சினிமா துறையில இருந்து வந்திருக்காங்க. கண்டிப்பாக சினிமா துறையில இருந்து வந்தவங்களுக்கு பிரபலமா இருக்கலாம், அது வந்து எந்த மாற்று கருத்தும் கிடையவே கிடையாது. புரட்சி தலைவர் எம்ஜிஆர் அவர்கள், அதாவது நம்மளோட இந்தியா சுதந்திரத்துக்கு பெறறதுக்கு முன்னாடில இருந்தே அவர் வந்து அதுல வந்து இண்டிபெண்டன்ஸ்க்கு ஆக்டிவிஸ்டா இருந்திருக்காங்க. அது என்னோட கொள்ளு தாத்தா கே சுப்பிரமணியம் அவர் வந்து ஒரு முன்னாள் பெரிய ப்ரொடியூசர், தயாரிப்பாளர், பிளஸ் டைரக்டர் கூட. அவர் வந்து தியாக பூமி போல பல படங்கள் வந்து எடுத்திருக்காங்க. ஸோ எங்க புரட்சி தலைவர் எம்ஜிஆர் அவர்களும் எங்க தாத்தாவும் ரொம்ப நட்புக்குரிய ஒரு ஃபேமிலி உறவினர் போல. சோ அந்த அரசியல் ஆர்வம் என்பது நடிக்கிறதுக்கு முன்னாடில இருந்தே வந்து அவருக்கு இருந்தது. சுதந்திர போராட்டத்துல வந்து அவர் ஈடுபட்டிருந்தாரு. கண்டிப்பாக வந்து திமுக என்ற அண்ணா இருக்கும்போது திமுக என்ற கட்சிக்கு எத்தனையோ சப்போர்ட் கொடுத்திருக்காரு. அதுக்கப்புறம் திமுகவோட தலைமை மாறினதுக்கு அப்புறம் அவங்களோட போக்கு சரியில்லை அப்படின்னும் போது வெளிநடப்பு வந்து இன்னைக்கு வந்து அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் அண்ணாவோட தொலைநோக்கு பார்வை எதுவோ அதை அப்படியே நம்ம எடுத்துட்டு போகணும்னு சொல்லிட்டு இன்னைக்கு எலக்ட்ரிசிட்டில இருந்து, ரேஷன்ல இருந்து, சத்து உணவுல இருந்து எல்லாமே இன்னைக்கு வந்து நம்மளோட அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் தான் நம்ம தமிழ்நாட்டுக்கு வந்து வளர்ச்சி கொண்டு வந்திருக்கு. அந்த வகையில பார்க்கும்போது அவரோட உழைப்பு இப்ப இருந்த அவரு அரசியலுக்கு வந்த அப்புறம் உழைக்கவில்லை. அவர் வந்து காங்கிரஸ்லயும் இருந்திருக்காரு, பல கட்சியில எத்தனையோ தொண்டர்களோட வலிகள், மக்களோட வலிகள் தெரிஞ்சு அவர் வெளியில வந்து மக்களோட மக்களாக மக்களோட ஆட்சியை தந்தவர். அப்படி இருக்கும்போது மக்களோட ஆட்சி தரணும் என்றால் அது வந்து மிகப்பெரிய ஒரு அதுக்கான ஒரு இது தேவை, நம்மளுக்கான ஒரு குரு தேவை. அவர் நம்மளுக்கு நம்மள வழி நடத்துறதுக்கு ஒரு ஆர்கனைசேஷன் தேவை. அப்படின்னு இருக்கும்போது இந்த அதாவது ஒரு ப்ராப்பர் ஆர்கனைசேஷன் தேவை. அந்த வகையில இது கம்பேரே பண்ண முடியாது. கண்டிப்பாக விஜய் அவர்கள் மிகப்பெரிய ஒரு நடிகர். அவரு வந்து சில நல்ல விஷயங்கள் செஞ்சிருக்காரு. சிலது பப்ளிக்கா தெரிஞ்சிருக்கலாம், சிலது பப்ளிக்கா தெரியாம இருந்திருக்கலாம். அந்த மாதிரி பல நடிகர்களும் செஞ்சிருக்காங்க அப்படின்றதுதான் நான் சொல்வேன். அந்த வகையில அவர் அரசியல்ல வந்தது ஒரு நல்ல விஷயம். ஆனா அது வந்து வாக்கா மாறுமா அப்படின்றது வந்து ஒரு பெரிய கேள்விக்குறி. ஏன்னா அதுக்கு ஒரு எக்ஸாம்பிளோ ஒரு ரிப்போர்ட் கார்டோ அது விஜய்க்கு இல்ல அப்படின்ற, விஜய் சாருக்கு இல்ல அப்படின்றதா சொல்லுவேன்.